ஓம் நம சிவாய. அரியன் மாரவேல் நாகப்பன் மகாதேவ் கைலாஷ் யாத்ராக்காக ரெண்டாம் நாள் பரிகிரமா கௌரி கோயிலேருந்து உங்கள் கூட பேசிகிட்ருக்கேன். இது இந்த எங்களோட மகாதேவ் கைலாஷ் யாத்திராவோட நான்காவது குழு. இந்த வருஷம் 400 பேர் கைலாய யாத்திரைக்கு கூட்டிகிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தோல்மலா பாஸ்லேருந்து இறங்கி கௌரி குண்டோட அற்புத காட்சி. அன்னை பார்வதி தேவி ஐயன் ஈஸ்வரனை சிவனை மணந்து கொள்ள தவம் இருந்த இந்த குக்குண்ட் குளம் இதுதான் கௌரி குண்ட். ஸோ இங்கேருந்து உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்துட்ருக்கேன். அதை பாருங்கள், தோல்மாலா உச்சியிலேருந்து மக்கள் இறங்கி மெதுவாக வந்துட்டுருக்காங்க. இங்கேருந்து 4 கிலோமீட்டருக்கு நாம் நடந்து தான் போக முடியும், குதிரையில் போக முடியாது. இந்த உச்சியை வந்து அடையிறதுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் ஒரு மலைகளில் ஏற வேண்டியிருக்கும். அதில் குதிரையில் வர முடியும், இல்லை நடந்து வர முடியும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்குலேருந்து 1000 பேர் வரைக்கும் இந்த பரிகிரமா பண்ணுறாங்க. அதாவது அவுட்டர் கோரான்னு சொல்லுவாங்க. இதை சீனர்களும் திபெத்தியர்களும் இந்தியர்களும் வெளிநாட்டுக்கு ஐரோப்பியர்களும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது ஒரு உலகத்திலேயே ஒரு உயர்ந்த ஒரு கடினமான ஆன்மீக புனித யாத்திரை எதுன்னா இது இந்த திருக்கைலாய புனித யாத்திரை தான். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.